எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? இந்த வாயின் உட்பகுதியில் வந்து அடிக்கடி புண்ணு ஏற்படுவது. அதாவது ஒரு வெள்ளை கலரில், ஒரு பழுப்பு நிறத்தில், ரெட் கலரில் ரொம்ப எரியக்கூடிய தன்மை, உதட்டின் கீழ்ப்பகுதிகளில், அதாவது பல்லுடைய ஈறுகளில், அதே மாதிரி தொண்டையில், இந்த மாதிரி வாய்க்குள்ளே வந்து ஏதாவது ஒரு புண்ணு வந்துக்கிட்டே இருக்கிறது. அது ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்துவது. இது ஏன் முதல்ல எரிச்சல் ஏற்படுகிறது, ஏன் வலி ஏற்படுதுன்னு தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நமது வாயின் உட்பகுதியில் பார்த்தீங்கன்னா மியூக்கஸ் மெம்பர்னு சொல்லக்கூடிய ஒரு வழுவழுப்பான ஒரு ப ஒரு சதைப்பகுதி இருக்கு இல்லைங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காயம் ஏற்படுவது, இப்போ நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போதோ, இல்லை ஏதாவது ஒரு முறுக்கு சாப்பிடும்போதோ, இல்லை நீங்களே வந்து அந்த சதையை கடிப்பதாலோ, இல்லை கூர்மையான பற்கள் வந்து அது மேலே படுறதுனாலோ, நீங்கள் வந்து பல்லில் வந்து கம்பி கட்டியிருந்தீங்கன்னா அந்த கம்பி கூட வந்து உரசி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம், இல்லைன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த படலத்தில் வந்து காயம் ஏற்படும். இப்படி படும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த படலம் வந்து ஆரோக்கியமாக இருந்ததுன்னா, உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதைப்பகுதி நல்ல தடிமனாக இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வராது. ஆனால் பாரம்பரியமாக மரபியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இயற்கையாகவே அந்த வாய் உட்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த சதைப்பகுதி வந்து ரொம்ப மெலிதுவாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு அடிக்கடி இந்த வாய்ப்புண் ஏற்படும். இந்த மாதிரி காயம் வந்து நமது வாயின் உட்பகுதியில் ஏற்பட்ட உடனே நமது நோய் எதிர்ப்பு சக்தி என்ன தெரியுங்களா பண்ணும்? டியூமர் நெக்ரோ ஃபேக்டர் ஆல்ஃபான்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புரோட்டீன், அதாவது ஒரு மெசேஜரை வந்து அனுப்பும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அனுப்பும். இது என்ன பண்ணும்னா டேமேஜ் ஆன அந்த செல்களில் பாதிக்கப்பட்ட அந்த சதைப்பகுதியை வந்து க்யூர் பண்ணுறதுக்காக அது தன்னுடைய வேலையை செய்யும். அதுதான் நமக்கு வந்து எரிச்சல் ஊட்டுவதும் வலி ஏற்படுத்துவதும். சரி, இது வந்து இந்த புண்ணு ஏன் அடிக்கடி ஏற்படுது? நிறைய காரணிகள் வந்து இந்த புண்ணை வந்து ஏற்படுத்துகிறது. அதில் வந்து இந்த டூத் பேஸ்ட் இருக்கு பாருங்கள், நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட் கூட இதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதாவது அதில் பார்த்தீங்கன்னா சோடியம் லாரைல் சல்ஃபேன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. இந்த காம்பவுண்டை சேர்த்திருக்கக்கூடிய டூத் பேஸ்ட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் அடிக்கடி இந்த வாய்ப்புண் ஏற்படும். அதே மாதிரி இந்த அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், அல்லது குடல் பிரச்சனை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சீலியாக் டிசீஸ், அதாவது குறிப்பிட்ட அந்த கோதுமையில் இருக்கக்கூடிய அந்த புரோட்டீன் இருக்கு இல்லைங்களா, அந்த குளூட்டன், அது வந்து சாப்பிடும்போது அலர்ஜிக்கு ஏற்படும். அந்த காரணமாக கூட வாய்ப்புண் ஏற்படும். அதே மாதிரி ஐபிஎஸ் பிரச்சனை, ஐபிஎஸ் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இந்த மாதிரி வாய்ப்புண் அடிக்கடி வர வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் காரணமாக, அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த வாய்ப்புண் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பாக்டீரியா ஸ்ட்ரெப்டோகோக்கஸ் பாக்டீரியாவுடைய அளவு அதிகமாக இருந்தால் அதுவும் உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்புண்ணை ஏற்படுத்தும். அதே மாதிரி சில வைரஸ்கள், அதாவது இப்போ சைட்டோமெகாலோ வைரஸாக இருக்கலாம், அல்லது வந்து ஹெப்பீஸ் வைரஸாக இருக்கலாம், இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்புண்ணை ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணம். அதே மாதிரி புகை யாரெல்லாம் அடிக்கடி பிடிக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த வாய்ப்புண் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு உணவகங்களை போய் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு கூட உங்களுடைய வாய்ப்புண்ணை வந்து ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும். இந்த பெப்டிக் அல்சரை உருவாக்கக்கூடிய இந்த ஹெலிகோபேக்டர் பைலோரின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியாவுடைய அளவு அதிகமாக இருந்தால் கூட உங்களுக்கு வாய்ப்புண் ஏற்படும். பழுக்காத பழங்கள் நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வாய்ப்புண் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அசிடிக் நிறைந்த அந்த பழங்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அது கூட வந்து உங்களுடைய வாய்ப்புண்ணை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட காரணிகள் வந்து நமது வாழ்நாளில் வந்து அடிக்கடி இந்த வாய்ப்புண்ணை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு என்னென்னா இது நார்மலாக வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களில் வந்து தானாகவே சரியாயிடுங்க.
அதிகபட்சம் ஒரு ஐந்து நாளில் வந்து இது சூப்பராக போயிடும். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது போகாது. ஒரு அரை சென்டிமீட்டர் அளவுக்கு அந்த க அந்த புண்ணானது பெருசாகி ரொம்ப எரிச்சலாகும், இரிட்டேட் ஆகும், ரொம்ப எரியக்கூடிய தன்மை காணப்படும். ஸோ வலி அதிகமாக இருக்கும். எது சாப்பிட்டாலும் அவங்களால சாப்பிட முடியாத நிலை ஏற்படும். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குணமாவதற்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு வாரம் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா இது வர ஆரம்பிச்சிடும். ஸோ இவர்கள் எல்லாம் தான் கொஞ்சம் அதிகமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து இந்த மவுத் அல்சர் வந்து கேன்சராக வாய்ப்பு இருக்கான்னு கூட சில டவுட் இருக்கும். அது ரொம்ப ரேர் தான். ஆனால் அதிகமாக புகைப்பிடிக்கக்கூடிய நபருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு டெண்டன்சி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இவங்க பிடிக்கக்கூடிய அந்த புகையில் வரக்கூடிய அந்த நிக்கோட்டின் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த புண்ணில் தங்கி அது ஒரு கேன்சராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அந்த ஒரே இடத்துல வந்து அதிகமாக அந்த காயம் படுவது, அந்த புண்ணு தொடர்ந்து இருக்கும்போது அதுவும் ஒரு கேன்சராக வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப ரேர் தான். இந்த மாதிரி வாய்ப்புண் வந்து உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுதுன்னா இதை நேச்சுரலாக நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு ரெமெடி என்ன வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணீர் தான். அதாவது ஒரு கால் டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது மிதமான சுடுதண்ணீரில் வந்து இந்த கால் டீஸ்பூன் உப்பை வந்து நன்றாக போட்டு அதை வந்து நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்கன்னா போதும், இந்த புண்ணு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆறுவதற்கு காரணமாகும். ஆனால் புண்ணு அதிகமாக பெருசாக இருந்ததுன்னா இந்த உப்பு தண்ணீர் வந்து ரொம்ப அதிகமான வலியையும் எரிச்சலையும் ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு மாற்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர். அதாவது ஒரு கால் டம்ளர் மோர் எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு பதினைந்து செகண்ட் மட்டும் வாயில் வைத்து விட்டுட்டு அதை கொப்பளிச்சாலும் சரி, அதுக்கப்புறம் அதை நீங்கள் துப்பிடணும். ஏன்னா பதினஞ்சு செகண்டுக்கு மேலே என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த லாக்டிக் ஆசிட் வந்து பல்ல வந்து புளிப்பு தன்மை அதிகமாக உருவாக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்டில் வந்து அதை கொப்பளித்து நீங்கள் துப்பிடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக் யோகட் இருக்கு இல்லைங்களா, அதிகமான பாக்டீரியாஸ் இருக்கிறது. ஏன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்புண் வருவதற்கு இந்த குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக வாய்ப்புண் ஏற்படும். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோபயோட்டிக் யோகட் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் மூணு வேளை, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மூணு டைம் அந்த யோகட் சாப்பிட்டீங்கன்னா போதும், அந்த குடல் பிரச்சனை சரியாவதன் மூலமாக இந்த வாய்ப்புண் வந்து சரியாகும். இல்லைன்னா அந்த யோகட்டை எடுத்து நீங்கள் எங்கே அந்த புண்ணு இருக்கோ அங்கே நீங்கள் அதை வந்து நீங்கள் ஆயின்மெண்ட் மாதிரி தடவலாம். அப்படியும் நீங்கள் பண்ணிங்கனாலும் அது வந்து வலி குறையும். அதே மாதிரி இன்னொரு ரெமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன். தேன் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஏஜென்ட்டாக செயல்படுது. அதாவது ஒரு புண்ணுக்கு மருந்தாற்றக்கூடிய ஆற்றல் தான் தேன் இருக்குது. ஸோ நீங்கள் தேனை, அதாவது ஒரிஜினல் தேனை எடுத்து நீங்கள் அந்த புண்ணில் நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தேன் வந்து டூப்ளிகேட்டாக இருந்து அது ஒரு சக்கரை தண்ணியாக இருந்து ஒரு சக்கரை பாகாக இருந்து அதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா புண்ணு பெருசாகி இன்னும் பெரிய பிரச்சனையாகிடும். ஸோ ஒரிஜினல் தேன் வாங்கி அந்த புண்ணு இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அதுவும் குணமாகும். அதே மாதிரி ஆப்பிள் சைடர் வினிகர் இருக்குது. அந்த ஆப்பிள் சைடர் வினிகரும் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி அதையும் நீங்கள் ஒரு பதினைந்து செகண்ட் வாய் கொப்பளித்தல் மூலமாக இந்த புண்ணை நீங்கள் வந்து சரி செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரெமெடிஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த உருக்கு தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணலாம் ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி. ஏன்னா இதில் லாரிக் ஆசிட் இருக்குது. இதுவும் இயற்கையாக பார்த்தீங்கன்னா அந்த புண்ணை ஆற்றக்கூடிய ஆற்றலுடையது. இல்லைன்னா உங்களுக்கு இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கிற மெத்தட். இந்த வழிமுறையும் நீங்கள் அடிக்கடி பின்பற்றினீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புண் வந்து வேகமாக சரியாகக்கூடியதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.